வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி மாம்பழ புளிச்சேரி. அது எப்படி என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். முதல் ஒரு மாம்பழம் ஒன்று எடுத்துக்கிறேன், ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன், ஒரு நாலு கா காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், மஞ்சத்தூள். இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சம் அரை டம்ளர் த தயிர் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக விட்றேங்க. ஆ அடுப்பில் வச்சுட்டேங்க. அடுப்பில் வச்சு வேக வச்சுருங்க. இதை நல்லா வேகட்டும் கொஞ்சம். இப்போ அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அந்த நம்ம எடுத்து வச்ச தேங்காய், காஞ்ச மிளகாய், ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. அதுக்கு தேவையான உப்பும் போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிற அந்த அரை அரைப்பையும் போட்டுடணும். அது அந்த அரைப்பு பச்சை வாசனை போகுது வரை நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். தண்ணியெல்லாம் நிறைய ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா மே க கட்டி இல்லாமல் அப்படி கரைச்சி வச்சுக்கிறேங்க. கரைச்சி வச்சுக்கிற வேண்டியதுதான். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தயிர் எடுத்து அதில் ஊற்றிடுறேங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுருக்கணும். தயிர் ஊற்றி நல்லா இப்போ ஒரு ஒரு சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிட்டு இப்போ காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, புளிசேரி ரெடிங்க. இது தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்க சூப்பர் அருமையான ஒரு டிஷ்ஷுங்க. இது செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கள் ஊரில் புளிக்க புளிக்குழம்புன்னு சொல்லுவாங்க, மாம்பழ புளிக்குழம்புன்னு சொல்லுவாங்க.